முதல்வர் முதல் சினிமா பிரபலங்கள் வரை மௌனம் காப்பது எதற்காக? பொங்கி வரும் நெட்டிசன்கள். தமிழகம் முதல் இந்தியா வரை பரபரப்பாக பேசப்படும் சம்பவம் திமுகவைச் சேர்ந்த ஜாபர் சாதிக் என்பவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் இந்த விஷயம் பூதாகரமான நிலையில் தமிழக முதல்வர் மாநிலத்தை போதைப்பொருளின் மையமாக மாற்றியுள்ளார் என்று நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு தெரிவித்துள்ளார். கோடிக்கணக்கில் போதைப்பொருள் மூலம் கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வரும் ஜாபர் சாதிக் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்கும் வகையில் லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கியது மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. சென்னையில் உள்ள அவரது வீட்டையும் சீல் வைத்தனர். டெல்லி காவல்துறையினர் சோதனை மேற்கொண்ட போது கலப்பு பொருட்கள் மூலம் போதைப் பொருளை கடத்தியது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதன் பின்னணியில் தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் ஜாபர் சாதிக் வீட்டில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஆஜராவதற்கு முன் சம்மன் ஓட்டப்பட்டுள்ளது. ஆனால் ஜாபர் ஆஜராகாததால் அவரது வீட்டை மத்திய போதை தடுப்பு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இந்த சூழ்நிலையில் இது தொடர்பாக யாரும் வாயை கூட திறக்கவில்லை என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதாவது சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலாவதாக குரல் கொடுப்பது சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள்தான். அதிலும் சமூக போராளியான சத்யராஜ், சூர்யா, விஜய், இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் மற்றும் இயக்குனர் ரஞ்சித், சமுத்திரக்கனி ஆகியோர் முதல் ஆளாக குரல் கொடுப்பார்கள். ஆனால் இவர்கள் யாரும் தற்போது கருத்து தெரிவிக்காமல் இருப்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடன் கூட்டணி கட்சிகளை வைத்திருக்கும் திருமாவளவன் உள்ளிட்ட கட்சியினர் எதற்காக கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கின்றனர்? மேலும் திமுகவில் உள்ள ஒரு நபர் இத்தகைய செயலில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் திமுக தரப்பிலிருந்து யாரும் ஏதும் பேசாமலே இருக்கின்றனர். சினிமா துறை தற்போது திமுக கையில் இருப்பதால் பட வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும் என்பதால் மௌனம் காத்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு மாறாக இது போதைப்பொருள் சம்பவம் என்பதால் நமக்கு ஏதாவது பிரச்சனை சூழ்ந்துவிடும் என மௌனம் காக்கிறார்களா, இல்லை ஜாபர் சாதிக் படத்திற்கு ஏதாவது தொகை கொடுத்துவிட்டு உதவினாரா என கேள்வியும் இணையத்தில் எழுந்து வருகிறது. ஜாபர் சாதிக்கின் தம்பி சைமன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வந்தார். அதனால்தான் திருமாவளவன் ஏதும் பேசாமல் இருக்கிறார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தலில் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதை அடுத்து எதிர்க்கட்சியினர் கண்டன அறிக்கையை வெளியிட்டு வருகின்றனர். பாஜக நிர்வாகி குஷ்புவும் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். தமிழக முதல்வர் மாநிலத்தை போதைப்பொருளின் மையமாக மாற்றியுள்ளார். போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருகிறது, எல்லாம் நன்றாக இருக்கிறது என ஆளும் அரசு மிகவும் வசதியாக பாசாங்கு செய்கிறது. சாதிக் பாஷா திமுக உறுப்பினர்களுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என்பது வெளிப்படையான ரகசியம். மு க ஸ்டாலின் மௌனமாக இருப்பது அவமானம் என்று பதிவிட்டுள்ளார் குஷ்பு.
அப்ப இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்னங்க? இந்த யாத்திரையினுடைய நோக்கம் என்பது தமிழகத்தில் இப்ப இருக்கக்கூடிய இந்த குப்பை அரசியலை சரி செய்ய வேண்டும் என்பது முதல் நோக்கம் ஐயா. மிக முக்கியமான நோக்கம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான நோக்கம் ஐயா. இன்னைக்கு நம்முடைய தொகுதி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியும் கூட இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் வர வேண்டும். அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உங்களுக்கு உங்க காது கொடுத்து கேட்கும் தூரத்தில் இருக்க வேண்டும். இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டில் போய் எட்டி பார்த்து ஒரு பிரச்சனையை சொன்னா சரி செய்கிற அளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும். அதனால்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமரும் பொழுது, நானூறு எம்பிக்களை தாண்டி அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்க வேண்டும். அதே நம்முடைய காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்க வேண்டும் என்கின்ற வேள்வியாக இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது.